சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரி கடற்கரையில் நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பரமேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். பரமேஸ்வரன், வணக்கம். கன்னியாகுமரியில் கடற்கரையில் இரவு நேரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது சர்வதேச சுற்றுலா ஸ்தலமான கன்னியாகுமரியில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். பொதுவாகவே வந்து எல்லா ஆண்டுகளுமே வந்து கடற்கரைக்கு பயணிகளை வந்து மாலை ஆறு மணிக்கு மேல் அனுமதிப்பதில்லை. அதே போன்று ஒரு சில தனியார் ஹோட்டல்களில் வந்து புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தீவிரமாக நடைபெறுவது உண்டு. இந்த நிலையில் இந்த ஆண்டு சுமார் அறுபத்தி மூன்று இடங்களில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இதற்காக சுமார் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி கடற்கரையில் மாலை ஆறு மணி வரை தான் பயணிகள் வந்து கடற்கரையில் காலை நனைப்பதற்கோ இல்லை சுற்றி பார்ப்பதற்கோ அனுமதிக்கப்படுவார்கள். அதன் பின்னர் வந்து சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. மேலும் இது குறித்து மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட போது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் அதிக வேகமாக மோட்டார் சைக்கிளில் சத்தத்துடன் செல்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார் பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி பரமேஸ்வரன்.